ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டு எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நான் அதுக்காக ஒரு கடாயில் ஒரு சொம்பு, 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அது கூடவே ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா இதை நான் கலந்து விட்டுக்கிறேன். எந்த டம்ளரில் நம்ம தண்ணி ஊற்றணுமோ அதே இதில் சர்க்கரை ஈக்குவலாக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் போட்டு நல்லா கட்டி வராமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா லேசாக சுண்டி வரணும். அது கூடவே கொஞ்சம் நெய் ஒரு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா எதுவும் ஒட்டாமல் கரெக்டாக வரும். நான் 1/2 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். 1/2 கிலோ கடலை மாவு எடுத்து நல்லா தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயை காய வச்சு எண்ணெய் காய வச்சுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஸ்மெல் வராமல் இருக்கணுன்றதுக்காக. மல்லாட்டை எண்ணெய், நல்ல எண்ணெய் அதெல்லாம் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் லட்டில் ஸ்மெல் வரும். சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திங்கன்னா ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டு மாதிரி வச்சு அதில் ஊற்றி பூந்தி மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பூந்தி மாதிரி போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அப்படியே சின்ன சின்னதாக ஊற்றி ஒரு அடை மாதிரி ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி ஊற்றினீங்கனாலும் ஓகே. நம்ம லாஸ்ட்டாக மிக்ஸி ஜாரில் தான் இதை நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ஊற்றி ஒரு அளவுக்கு வெத வெதன்னு ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம இதெல்லாம் போடுறோம். போட்டு நல்லா கொர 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 கொரன்னு அரைக்கணும். அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாவு காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாவில் இதை போட்டு நல்லா கலந்து விடுங்க. பாவு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக வதக்கி விடுங்க. அப்படியே கட்டியாகிட்டே வரும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யும் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கிறோம். திராட்சை வேணாலும் நீங்கள் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு திராட்சை ஃப்ளேவர் பிடிக்காது, ஸோ முந்திரி மட்டும் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நல்லா நெய் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது இந்த மாதிரி கட்டியாக வரும். இந்த டைமில் நம்ம ஒரு பிளேட்டு ஃபுல்லாக எடுத்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த லட்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கடையில் வாங்காமல் நம்மளே செஞ்சு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம்.
ஒரு.
நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைஸ் பிடிச்சி வச்சுட்டு நம்ம கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான லட்டு ரெடி.